noodles வேண்டாம், நூடுல்ஸுக்கு தடை கொடுத்தார்கள். நூடுல்ஸுக்கு தடை கொடுப்பதற்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சி இருந்தது. மேகி noodles வேண்டாம், யோகி noodles வரணும்னு ஒரு கூட்டம் வேலை செஞ்சது. அதனால மூணு மாசம் தடை பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து இன்னொரு நிறுவனம் வந்து சொல்லிட்டான், சுவிட்சர்லாந்துல எல்லாம் டெஸ்ட் பண்ணியாச்சு, இந்தியாவில் பல நிறுவனங்கள்ல டெஸ்ட் பண்ணியாச்சு, இனிமேல் நூடுல்ஸே அனுமதிக்கலாம் அப்படின்னு வந்துருச்சு. நண்பர்களை, நாம் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளணும். நாம் சாப்பிடக்கூடிய உணவுக்கு என்ன தர சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள், உலகத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா, வெளிநாட்டு உணவுகளா, வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரித்து வந்ததெல்லாம் ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி என்ன தெரியுமா? இது நமக்கு அவசியமா? noodles சாப்பிடலன்னா திருவாரூர்ல எல்லாருக்கும் கழுத்து திரிக்கும்னு வச்சுக்கோங்க, அப்ப எல்லாரும் noodles சாப்பிடலாம், நாம எதுவும் செத்து போயிட மாட்டோம். இந்த noodles இல்லைன்னா நமக்கு எந்த விதத்திலும் ஒரு துளி குறைவு கிடையாது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள இந்த நாடு, இந்த மண், இந்த காற்று, இந்த உடம்பு அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சீரழியும்.